அவர்களின் இன்று 72வது பிறந்தநாள் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நமது மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் திரு MSK Rameshraj அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் திரு பகலவன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் கூட்டத்திற்கு கலந்து கொண்டிருக்கும் அத்தனை கழக உடன்பிறப்புகளுக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் பெரியோர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நலத்திட்ட உதவிகளை மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் திரு MSK Rameshraj அவர்களை வழங்க வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். காலை வணக்கம். தமிழகத்தின் முதல்வர் அவர்களின் இன்று 72வது பிறந்தநாள் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நமது மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் திரு MSK Rameshraj அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் திரு பகலவன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் கூட்டத்திற்கு கலந்து கொண்டிருக்கும் அத்தனை கழக உடன்பிறப்புகளுக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் பெரியோர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நலத்திட்ட உதவிகளை மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் திரு MSK Rameshraj அவர்களை வழங்க வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அத்திப்பட்டு ஊராட்சி செயலாளர் அருமை தம்பி MDG Kathirvel அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய அத்திப்பட்டு ஊராட்சி செயலாளர் அருமை தம்பி MDG Kathirvel அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய பிறந்த நாள் ஒட்டி நலத்திட்ட உதவிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மரியாதைக்குரிய தம்பி கதிர்வேல் அவர்கள் எந்த நிகழ்ச்சியை கொடுத்தாலும் அவர் சிறப்பாக ஏற்பாடு செய்து பொதுமக்களுக்கு எது கொடியேற்று நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதை பிரம்மாண்டமாக மக்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இது போன்ற ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி இன்றைக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார். அதை நீங்கள் தொடர்ந்து எப்பவுமே அவர் அண்ணா பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, கலைஞருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, தளபதி அவருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, இயக்கத்தை பலப்படுத்தி அவர் என்றைக்கும் சொல்வதை செய்யக்கூடியவர் தான் நம்முடைய கதிர்வேல் அவர்கள். அவர் சிறப்பாக பணியாற்ற மீண்டும் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்போது நம்மளுடைய அவைத்தலைவர் அவர்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்குவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம். பிறந்த நாள் ஒட்டி நலத்திட்ட உதவிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மரியாதைக்குரிய தம்பி கதிர்வேல் அவர்கள் எந்த நிகழ்ச்சியை கொடுத்தாலும் அவர் சிறப்பாக ஏற்பாடு செய்து பொதுமக்களுக்கு எது கொடியேற்று நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதை பிரம்மாண்டமாக மக்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இது போன்ற ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி இன்றைக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார். அதை நீங்கள் தொடர்ந்து எப்பவுமே அவர் அண்ணா பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, கலைஞருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, தளபதி அவருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, இயக்கத்தை பலப்படுத்தி அவர் என்றைக்கும் சொல்வதை செய்யக்கூடியவர் தான் நம்முடைய கதிர்வேல் அவர்கள். அவர் சிறப்பாக பணியாற்ற மீண்டும் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்போது நம்மளுடைய அவைத்தலைவர் அவர்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்குவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் முன்னால வாங்க சார். கொஞ்சம் முன்னால வாங்க சார்.
தயவு செய்து மெதுவாக வரிசையில் வரவும். மரியாதைக்குரிய மாவட்ட கழக பொறுப்பாளருக்கு நேரமின்மை.
அக்கா அக்கா போக்கா அக்கா. தப்பு டப்பு அடி தலைவா. பேட்டரி இது சார்ஜ் ஆகலையா? அதெல்லாம் பார்க்காத, அதை பார்க்காத, அதை பார்க்காத. போக்கா அக்கா, அக்கா போக்கா அக்கா. தப்பு டப்பு அடி தலைவா. பேட்டரி இது சார்ஜ் ஆகலையா? அதெல்லாம் பார்க்காத, அதை பார்க்காத, அதை பார்க்காத.
எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம்.
விட்டுத்தர மாட்டோம், தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், வெல்லும், இதுதான் ஒரே இலக்கு,
தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு.
எங்கள் முதல்வரே இந்த மரியாதைக்குரிய நிகழ்ச்சிக்கு
எதுக்கு நீங்க எழுந்து போறீங்க? எல்லாம் அவங்க அவங்க இருக்கையில உட்காருங்க. தலைவர் உங்களை கேட்கறாரு. தயவு செய்து இருக்கையில உட்காருங்க.
எல்லாருக்கும் கொடுக்கப்படும். அம்மா தயவு செய்து
தாயாகி உன்னை கருவில் சுமந்திட ஆசை, காவியமே உன்னை காவியமாக்கி கவிதை புனைந்திட ஆசை. நான் கனவிலேனும் தாயாகி உன்னை கருவில் சுமந்திட ஆசை. செம்மொழி தமிழை ஆட்சி மொழியாய் பார்த்து மகிழ். விரைவில் சேது சமுத்திர, விரைவில் சேது சமுத்திர கப்பலில் உன்னோடு பயணம் செய்திட ஆசை, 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 கலைஞர் மீது ஆசை. உண்மையை சொன்னால் ஆசை, நீ நோய் நொடி இல்லா உடல் நலத்தோடு நூறாண்டு வாழ ஆசை. நூற்றாண்டு விழாவில் பாட்டுகள் பாடி வாழ்த்தி மகிழ். கலைஞர் மீது ஆசை.
அம்மா, குழந்தைலாம் அப்படி இருக்குங்க, ஏமா?
திருமண்ணை கூறியிருக்கிறார் டாக்டர் கலைஞர், முத்தமிழ் டாக்டர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர், மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர். அவைத் தலைவர் அண்ணன் திரு மு. பகவான் அவர்கள். மரியாதைக்குரிய ஒருத்தர் மேலே ஏறிக்கலாமா? அப்படியே நேரா வந்துடலாமா? பெருமாள் மேலே ஏறி பெருமாள். சட்ட மேதை மரியாதைக்குரிய பேரறிஞர் அண்ணா சிலைக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு MSK Ramesh ராஜா அவர்கள் மாலை வைக்கின்றார். சட்ட மேதை அம்பேத்கர் சிலைக்கு மரியாதைக்குரிய உறுப்பினருமான மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் தாத்து தமிழரசன் அவர்கள் கர்ம வீரர் காமராஜ் சிலைக்கு மாலை அணிவிப்பார்.
உதய சூரியன் தன்னை அர்ப்பணம் செய்த நலப்பல புரிந்த அறிஞர்.
சண்முக.